வணக்கங்க. இன்றைக்கி நமது யூடியூப் சேனலில் சிறுநீரக கற்களை எளிதில் கரைக்க உதவும் மூலிகை எது, அதை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். தற்போதைய காலகட்டத்தில் சிறுநீரகத்தில் கற்கள் ஏற்படும் பிரச்சனை பலருக்கும் வருதுங்க. இதற்கு பல்வேறு காரணங்கள் கூறப்பட்டாலும் தண்ணீர் அதிகம் குடிக்காதது தான் இந்த பாதிப்புக்கு அதிகமாக காரணமாக இருக்குதுங்க. இதனை இயற்கை முறையில் குணப்படுத்தக்கூடிய ஒரு மூலிகையை குறித்து தான் இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். நமது ஆயுர்வேதம் மற்றும் சித்த மருவ மருத்துவத்தில் முக்கியமான மூலிகையாக கருதப்படுவது இந்த சிறுகான் பீலை. இதற்கு பொங்கல் பூ, பாஷாண பேதி, கண் பீலை, சிறு பீலை என்று பல பெயர்கள் இருக்குது. இந்த மூலிகையில் ஆல்கலாய்ட்ஸ், பிளவனாய்ட்ஸ், ஆன்டி ஆக்சைண்ட் உள்ளிட்ட பல்வேறு சத்துக்கள் நிறைஞ்சிருக்குங்க. இந்த மூலிகையில் இருக்கும் பண்புகள் நமது உடலில் ஏற்படும் தலைவலி, வயிறு வலி உள்ளிட்டவைகளில் உள்ளிட்டதுலேருந்து முதல் பல்வேறு நோய்கள் பாதிப்புகளுக்கும் நிவாரணமாக அளிக்கக்கூடியதாக இருக்குதுங்க. குறிப்பாக புற்றுநோய் ஏற்படும் அபாயங்களையும் குறைக்கும் ஆற்றல் இதற்கு அதிகம் இருக்குங்க. இந்த மூலிகையில் ஆன்டி யூரோலித்தியாட்டிக் ஆக்ஸ் ஆக்டிவிட்டி இயற்கையாகவே அமைந்துள்ளது. இது நமது சிறுநீரகத்தில் இருக்கும் கற்களை கொஞ்சம் கொஞ்சமாக கரைத்து சிறுநீர் வெளியே சிறுநீர் வழியே வெளியேற்றும் ஆற்றல் கொண்டு இருக்குங்க. எரிச்சல் மற்றும் வலியுடன் சிறுநீர் வெளியேறும் தொந்தரவுகளையும் இது சரியாக்குதுங்க. அதனால் சிறுநீரக கற்கள் மற்றும் சிறுநீரக சம்பந்தப்பட்ட தொந்தரவுகள் இருப்போர் இந்த சிறுகான் பீலையை சிறிதளவில் எடுத்து அதனுடன் சம அளவு சீரகத்தையும் சேர்த்து இரண்டு டம்ளர் தண்ணீரில் போட்டு கொதிக்க விட்டு அதனை ஒரு டம்ளர் அளவில் சுண்டவிட்டு எடுத்து காலை மற்றும் மாலை உணவுக்கு முன்னர் இதனை அருந்துவது நல்ல பலன் கிடைக்குங்க. அதிக இரத்த அழுத்தம் மற்றும் சிறுநீரக நோய் காரணமாக சிறுநீரகத்தில் இருக்கும் வடிகட்டி மற்றும் நெப் நெப்ரான் செல்களில் சேதம் ஏற்பட்டு அது சுருங்கி செயலிழக்கும் நிலை ஏற்படலாம். இதனை தடுக்கும் ஆற்றல் சிறுகான் பீலைக்கு இருக்குது. இது நமது சிறுநீரக செற்கள் செல்கள் சேதமடையாமல் பாதுகாத்து சிறுநீரை பெருக்கி அதன் மூலம் பாக்டீரியாக்களை வெளியேற்றுகிறது.
இந்த மூலிகையில் இருக்கும் பல்வேறு மூலக்கூறுகள் சிறந்த ஆன்டி மைக்ரோபியாலாக செயல்படுகிறது. இதன் மூலம் சிறுநீரக தொற்றை ஏற்படுத்தும் ஈ கோலி பாக்டீரியாக்கள் அழிக்கப்பட்டு மீண்டும் இந்த தொற்று ஏற்படுவதனையும் தடுக்கிறதுங்க. இவ்வகை நீரிழிவு நோயால் அவதிப்பட்டு வருபவர்கள் இது ஒரு சிறந்த மருந்தாக செயல்படுதுங்க. இதில் இருக்கும் ஆன்டி இன்ஃபிளியோமேட்ரி பண்புகள் அதிக சர்க்கரை பாதிப்பு காரணமாக ஏற்படும் குரோனிக் இந்த இன்ஃபிளமேஷனை தடுக்கிறது. இரத்த சர்க்கரை அளவை சீ சீராக வைத்து கொள்ள உதவுகிறது. நமது குடலில் ஏற்படும் உட்புற அலர்ஜியை தடுக்கக்கூடியது. இந்த இன்ஃபிளாமேட்ரி பவல் டிசீஸ் பாதிப்பினால் அவதிப்படுவோருக்கு காலை வெறு வெறும் வயிற்றில் இந்த மூலிகை சாற்றினை குடித்து வரலாம். இந்த ஒரு மூலிகை மனித உடலில் இருக்கும் பல்வேறு உடல் நல பாதிப்புகளையும் குணமாக்கும் சிறப்பு வாய்ந்தது என்று கூறப்படுதுங்க. தேங்க்ஸுங்க. This video sponsored by buymote shop app. கீழே டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் இருக்குது, போய் செக் பண்ணி பாருங்கள். Thank you.